நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வன்னியர்களுக்கு எதிராக திமுக, கொதித்த வன்னியர்கள், குமிரிய டாக்டர் ராமதாசு. என்னப்பா சொல்ற? திமுகவா இருந்தாலும் சரி, விஜயகாந்த் அவர்களாக இருந்தாலும் சரி, வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன்னியருடைய ஆதரவை பெற்றுத்தான் அரசியல் களத்தில் இன்றைக்கு வாகை சூடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வன்னியர்களுக்கு எதிராக திமுக இருக்கிறதா? எங்களால் நம்ப முடியலையாப்பா. திமுக என்றைக்கு தொடங்கிச்சோ, என்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியே வந்தாரோ, அன்றையிலிருந்து திமுகவுக்கு பெரும் ஆதரவாக இருப்பது வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் தான். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கின பிறகு தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மேற்கு மாவட்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற கொங்கு மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதிமுக கோட்டையளவாக மாறிப்போயிருந்தது. திமுக ஆட்சி அமைத்தாலும் சரி, எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்தாலும் சரி, வட மாவட்டம் தானே அவருக்கு கை கொடுத்திருக்கிறது. சென்னையாக இருந்தாலும் சரி, வட மாவட்டமாக இருந்தாலும் சரி, வன்னியர்கள் தானே பெரும்பான்மை. அந்த சமூக மக்கள் திமுகவை ஆதரிக்கவில்லை என்றால் இன்னைக்கு திமுக என்ற கட்சி இருந்திருக்குமா? அதில் கூட ஒரு வன்னியர் தான் அந்த உதயசூரியன் சின்னத்தையே தந்தார். இப்படி திமுகவும் வன்னியரும் பிரிக்க முடியாது இருக்கின்ற பொழுது அந்த திமுக வன்னியர்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்று சொல்றியே, எங்களால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. வன்னியர்களுக்கு எதிராக திமுக என்று நான் சொல்லலைங்க, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் சொல்கிறாரு. அதற்கான ஆதாரத்தை நான் உங்களுக்கு பின்னாடி கொடுக்குறேங்க. திடீரென வன்னியர்கள் கொதித்து எழ வேண்டிய காரணம் என்ன? அதனையும் தாண்டி டாக்டர் ராமதாஸ் குமிரி உங்களுக்கு எப்படி பாடம் புகட்ட முடியுமோ அப்படி பாடம் புகட்டுவோம் என்று திமுகவுக்கு அறைகூவல் விட்டிருக்கின்றார். திடீரென திமுக மீது இந்த அளவுக்கு கோபம் எதற்காக? எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட இரண்டொரு வார்த்தை பேச வேண்டியதாக இருக்குதுங்க. சிறுபான்மை சமூகத்திலிருந்து யார் தலைவராக வந்தாலும் சரி, அவரை சாதி அடையாளத்துடன் பார்ப்பது கிடையாது. தமிழகத்தில் இருக்கின்ற சாபக்கேடு அதான். பெரும்பான்மை சமூகத்திலிருந்து யார் ஒருத்தர் அரசியல் கட்சி தலைவராக வந்துவிட்டால் அவரை சாதிய தலைவராக பார்க்கின்ற கொடுமை தான் இந்த தமிழகத்தில் இருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் நம்ம டாக்டர் கலைஞர் ஐயா இருக்கிறாரு, நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரையும் என்னைக்காவது சாதிய தலைவராக பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் சிறுபான்மை சமூகத்திலிருந்து வந்தவங்க. நம்ம அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்கள யாராவது ஒருத்தர் சாதி அடையாளத்துடன் பார்த்துருக்கீங்களா? நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், அவரை யாராவது ஒருத்தர் சாதி அடையாளத்துடன் பார்த்தீங்களா? ஆனால் பாருங்க, தேசிய கட்சியில் இருந்தாலும் சரி, மாநில கட்சியில் இருந்தாலும் சரி, அந்த கட்சியில் இருந்து கொண்டு எல்லா மக்களுக்கும் நல்லது செய்திருந்தா கூட அவர் பெரும்பான்மை சமூகத்தில் இருந்து அரசியல் கட்சியில் உயர்ந்திருந்தார் என்றால் உடனடியாக பாத்தியா எங்கள் ஜாதிக்காரனை அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மை சமூகம் மட்டும் அந்த தலைவரை சாதி அடையாளத்துடன் கொண்டாந்து திணிச்சிடுறாங்க. ஒன்றும் இல்லை, நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவர் பட்டியலினமாகவே இருந்தாலும் சரி, பிசி மக்களுக்கு ஏன் ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கல?
இங்கிலீஷ்காரங்காலத்திலே வந்து நம்ம தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டான். ஆனால் சுதந்திரம் அடைந்த பிறகும் இன்னும் காங்கிரஸ் அரசாங்கமானது பிற்படுத்தப்பட்டோருக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேற? என்ன போல தானே அவன் இருக்கான் வேலை வாய்ப்பிலும் சமூகத்திலையும், அவனுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று கேட்டார். கேட்டது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தார் நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் ஒரு சாதி அடையாளத்துக்குள்ளே போயிட்டார் இன்னைக்கு. அதே மாதிரி காமராஜர் ஐயா காங்கிரஸ் கட்சியில் முதலமைச்சராக இருந்தார், தலைவராக இருந்தார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவரை யாரும் சாதிய தலைவராக பார்க்கல. செத்த பிறகு நாடார்களுக்கான சாதிய தலைவராக மாற்றி போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய முத்துராமலிங்க தேவரையா சொல்லவே தேவையில்லை. அவர் உயிரோடு இருக்கின்ற போதும் சர்ச்சை, அவர் இறந்த பிறகும் சர்ச்சை. ஆனால் அவர் உள்ளத்திலேயோ அவருடைய செய்கையிலோ அவருடைய செயலிலோ சாதி பார்த்த மாதிரி தெரியல. ஏன்னா அவர் வைத்திருந்த எல்லா சொத்துக்களையும் பல சமூகங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு போயிட்டார். அப்படியாப்பட்டவரை இன்னைக்கு அவர் இறந்த பிறகு ஒரு சமூகத்துக்கான தலைவராக மாற்றிட்டாங்க. தீரன் சின்னமலையாக இருக்கட்டும், அதற்கு பிறகு புலித்தேவனாக இருக்கட்டும், மருது சகோதரர்களாக இருக்கட்டும், இப்படியாப்பட்ட எல்லா தலைவர்களும் பெரும்பான்மை சமூகத்திலிருந்து வந்ததுனால எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய தலைவராக அடையாளப்படுத்தி விட்டார்கள். அதுதான் இங்கே இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டங்க. ஒன்றும் இல்லைங்க, ராஜராஜ சோழன் அவர்கள் எப்போ இருந்தார் எப்போ இறந்தாருன்னே தெரியாதுங்க. ஆனால் அவரை கூட இன்னைக்கு என் சாதியினுடைய தலைவரா, என் வம்சண்டா அப்படின்னு இன்னைக்கு உரிமை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். ராஜராஜ சோழன் காலத்தில் ஜாதி இருந்ததா? இருந்தது. அவர் என்ன சாதின்னு தெரியுமா? தெரியாது. அப்புறம் எப்படா உன் சாதியினுடைய தலைவராக அவன் இருப்பான்? எனக்கு தெரியல. இப்படி பெரும்பான்மை சமூகம் பொறுத்த வரைக்கும் தலைவர்களை ஒட்டுமொத்தமாக ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அப்படியே அடைக்கிறாங்க. கடந்த காலத்தில் எல்லாருக்குமாக போராடின அந்த தலைவர் இன்னைக்கு எப்படா சாதி அடையாளத்தோட வந்தாங்க அப்படின்னு கேட்டால் தெரியல. இவன் சாதியினுடைய பெருமையை பேச வேண்டும் என்பதற்காக எல்லோருக்கும் உழைத்த தலைவரை சாதிக்குள்ளே கொண்டாந்து வச்சுட்டான். மேட்ரு முடிஞ்சுது, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ஒரு சாதியினுடைய வட்டத்துக்குள்ளே வந்துட்டார். எல்லா அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு முடிவெடுப்பாங்க. அந்த ஒரு முடிவு தான் அந்த ஆளுடைய ஆளுமை என்றும் அதுதான் அவருடைய சமுதாயத்துக்காக செய்த தொண்டு என்றும் நினைச்சிடறான். அதனால்தான் டாக்டர் ராமதாஸ் அவர்களை கூட ஒரு சமுதாயத்துக்கான ஆளாக இன்றைக்கும் பார்க்கிறது இந்த சமூகம். நம்ம தமிழகத்தில் நமக்கு நினைவு தெரிந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், பொருளாதாரத்தில் உயர வேண்டும், எனக்கும் பட்டியலின சமூக மக்களுக்கும் என்னையா வித்தியாசம், முற்பட்ட சமூகத்துடன் என்னால் போராட முடியலப்பா, நான் மாடு மேய்க்கிறேன் ஆடு மேய்க்கிறேன் கொத்தனார் வேலை செய்கிறேன், எல்லா வேலையும் நானே செய்கிறேன்யா, நான் வந்து ஏதாவது உயர் பதவிக்கு வரணும்னா எனக்கு இடஒதுக்கீடு வேணும், நான் படிப்பதுக்கு நேரம் இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் போய் போராட்டம் நடத்துகிறேன், அதனால் படிப்பதுக்கு நேரம் இருக்கிறவங்க கிட்ட வந்து என்னால் போராட முடியல, எனக்கு இடஒதுக்கீடு கொடு என்று போராடின ஒரு ஆள் தான் டாக்டர் ராமதாஸ். அவர் அவருடைய சமூகத்துக்காக போராடி இருக்கலாம். ஆனால் கடைசியில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தாறு சமூகங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு பிரிவை உருவாக்கி எல்லா சமூகத்தையும் அதில் கொண்டு வந்து வச்சாங்க. அப்படி வச்சதுனால என்ன ஆச்சு?
இன்னைக்கு நூற்றி முப்பத்தாறு சமூகங்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களால் இடஒதுக்கீடு பெறுகின்றார்கள். இதில் எங்கே முரண்பாடு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்துக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும் அப்படின்றது டாக்டர் ராமதாஸ் அவருடைய கோரிக்கை. பிசியில் இருக்கின்ற போதும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும், ஏன்னா எங்களால் அவங்களோட போட்டி போட முடியலை அப்படின்னார். பிறகு எம்பிசிக்கு வாங்க, பிறகு அதில் வேண்டுமானால் உள் ஒதுக்கீடு தரோம் அப்படின்னு அரசியல் கட்சி தலைவர்கள் அன்றைக்கு சமாதானம் பேசினார்கள். கடைசியில் எம்பிசி வந்தாச்சு, உள் ஒதுக்கீடும் கொடுத்தாச்சு. ஆனால் உள் ஒதுக்கீடு உறுதிப்படுத்த முடியலை. எம்பிசியில் வந்து எத்தனையோ சாதிகள் இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடைத்தது டாக்டர் ராமதாஸ் அவர்களால் தானே. அந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு சமூகத்துக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்டு பெற்று விட்டார். ஓகே, அந்த டாக்டர் ராமதாஸ் அவர்களை அணுகி, நீங்கள் தானே ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று கொடுத்தீங்க, ஆனால் நீங்களே எங்களுக்கு அநீதியை இழைக்கலாமா? கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தாறு சமூகங்கள் இருக்கும் பொழுது வெறுமனே இருபது சதவீத இடஒதுக்கீடு தான் என்கின்ற போது ஒரு சமூகத்துக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்குறீங்களே, இது நியாயமாக இருக்குமா? இதில் எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு அதே டாக்டர் ராமதாஸ் கிட்ட வந்து உக்காந்து மற்ற சமுதாய தலைவர்களும் பேசியிருந்தார்கள் என்றால் டாக்டர் ராமதாஸ் வந்து வன்னியர்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்து சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே தான் நீ பெரிய சாதியா, நான் பெரிய சாதியா? பாரதியார் நூறு வருஷத்துக்கு முன்பாகவே சொன்னார், சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் உயர்வு தாழ்வு பார்ப்பது இழிவு அப்படின்னாரு. மொத்தத்தில் இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு இருக்கின்ற ஒரே உணர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கீழே எவனா ஒருத்தர் இருக்கானா, எனக்கு கீழே ஒரு சாதி இருக்குதா, அதில் திருப்திப்படுத்துக்கிறான். டேய், சாதியில் உயர்வு தாழ்வு கிடையாதுடா, அவனுடைய செய்கை மூலமாக தாண்டா உயர்வு தாழ்வு இருக்குது அப்படின்னு எடுத்து சொன்னான் எவனுமே புரிஞ்சுக்க மாட்டான். அதனால தான் எல்லா சமூகத்துக்கும் போராடின டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு சாதிய தலைவராக அடையாளப்பட்டு நிற்கிறார். அந்த ஒரே காரணத்துக்காக தான் பெரும்பான்மை சமூகமானது நம்முடைய டாக்டர் ராமதாஸ் பின்னாடி யாருமே வரமாட்டுறாங்க. இது யாருக்கான பலவீனம்? டாக்டர் ராமதாஸுக்கான பலவீனம் கிடையாது. எதெல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்குதோ அந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தையும் ஒன்றிணைத்து ஒரு அமைப்பையே உருவாக்கினாரு இந்த தமிழகத்தில். அந்த துணிச்சல் யாருக்காவது இருக்குமா? யாராவது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை முன்னெடுக்க முடியுமா தில்லா இன்றைக்கு இருக்கின்ற தமிழகத்தில்? ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்தார். இன்னைக்கு தனித்தனியாக ஒருத்தன் ஒருத்தனை போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு சொல்லிட்டு கூவிக்கிட்டு இருக்கிறீங்களே. அன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னார்? எழுபத்தி ஆறு பட்டியலின சமூக மக்கள் இருக்காங்க. அந்த எழுபத்தாறு பட்டியலின சமூக மக்களும் ஒரு குடையின் கீழாக தாழ்த்தப்பட்டோர் என்ற அடையாளத்துடன் அவங்களுக்கான இயக்கத்தை வச்சிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் நாம ஒரு இயக்கத்தை உருவாக்குவோம் வாங்கடான்னு சொல்லும்போது அன்னைக்கு ஒன்னா வந்தீங்க. ஆனா அதுலேயும் சில பேர் கலகமூட்டித்தனமா என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா, இது தாழ்த்தப்பட்டோருக்கு எதிராக நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முன்னெடுக்கின்றார் ஒரு இயக்கத்தை. பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒரு இயக்கம் என்றால் அப்ப தலித்துகளுக்கு எதிரானதா அப்படின்னு சொல்லிட்டு கட்டமைச்சாங்க. உடனடியாக நம்மளை சாதி வரின்னு யாரும் சொல்லிடக்கூடாது, நம்ம நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அன்றைய காலகட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் சாதி வரியுடன் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லோரையும் இணைச்சு பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. இந்த காலத்தில் எடுபடாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த இயக்கமானது மொத்தமாக முழுவியே போச்சு, காணாம கரைந்து போச்சு. இப்போ பிற்படுத்தப்பட்டோருக்கென்று ஒட்டுமொத்தமாக ஒரு இயக்கம் இருந்தால் நம்முடைய உரிமையை பெறுவதற்கு எவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இருக்குது. யாராவது இடஒதுக்கீடு கேட்டாங்களா? இல்லை, அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது. எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம். இந்தியா முழுவதும் எவ்வளோ பேர்? மூணு சதவீதம் மக்கள். மூணு சதவீத மக்களுக்கு எப்படா பத்து சதவீதம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னு யாராவது கேட்டீங்களா? கேட்கல. ஆனால் அதே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்றால் உடனடியாக எப்படி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கோர்ட் வரைக்கும் போய் தடை வாங்கின்னு வந்துட்டாங்க. இப்படி பத்து புள்ளி ஐந்து சதவீதமானது பாழா போச்சு. ஆனால் திமுக அரசாங்கம் வந்த பிறகு ஏதாவது வாதாடி அதை மீட்டு கொடுக்கும் என்று வன்னியர்கள் நினைச்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எதுவும் செய்யலை. தேர்தல் நெருக்கத்திலேயாவது வந்து கண்டிப்பாக பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு எதிராக முயற்சி எடுப்பார்கள்னு பார்த்தாங்க, அதுவும் எடுக்கல. ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் திமுகவில் தான் பறி போய்விட்டது என்று கொதித்திருக்கின்ற தருணத்தில் இப்போ திருவண்ணாமலைக்கு அருகாமையில் நாயுடுமங்கலம் கூட்டுரோன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில் வந்து வன்னியர் சங்கத்துக்கான அக்னி சட்டியை வந்து அந்த இடத்த நிறுவி வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து அது சாலை விரிவாக்கத்துக்காக அந்த அக்னி சட்டியை நீக்கிட்டாங்க, சொல்லாமல் கொல்லாமல். வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டம் நடத்தினாங்க. பிறகு ஏம்பா சாலை விரிவாக்கத்துக்காக அந்த அக்னி கலசத்தை வந்து நாங்கள் நீக்கிட்டோம்பா, சாலையெல்லாம் போட்டு முடிந்த பிறகு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாத பகுதியில் வந்து நாம் அதே அக்னி கலசத்தை நாங்கள் நிறுவி தருகின்றோம் என்று மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசாங்கமும் உறுதியளித்தது. வன்னியர்கள் போராடின பிறகு பிறகு ரெண்டாண்டு காலமாக பொறுமையாக இருந்தாங்க. தமிழக அரசாங்கமும் சரி மாவட்ட நிர்வாகமும் சரி சொன்னபடி எந்த நடவடிக்கையும் இறங்கவே இல்லை. மீண்டும் அக்னி கலசத்தை நிறுவும் விதமாக, அக்னி கலசம் என்பது வன்னியர்களுடைய புனிதமான ஒரு சிம்பல், அது நீக்கப்பட்டு விட்ட பிறகு அவங்களுக்கு நெஞ்சுக்குள்ள படபடன்னு துடிக்கும். நீக்குனாங்க வச்சாங்களா பாருன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆண்டு காலமாக எதுவும் செய்யலை. கடைசியில் ரெண்டு நாளைக்கு முன்பாக இதே வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் நாயுடுமங்கலம் கூட்டுரோட்டில் வந்து வன்னியர் கலசம் இருந்தது. அந்த கலசத்தை நீக்கினாங்க, வைக்கலே நம்ம மீண்டும் வைப்போம் அதே மாதிரி சொல்லிவிட்டு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாத இடத்துல வன்னியர் கலசத்தை வச்சுருக்காங்க. ஆனால் விடிந்தும் விடியாத தருணத்தில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த கலசத்தை அப்புறப்படுத்தி விட்டு இருக்கின்றார்கள். அதுக்கு தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு வருஷமாக பொறுமையாக பொறுப்புடன் கவர்மெண்டானது இந்த அக்னி கலசத்தை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் நிறுவனத்தை கூட மீண்டும் உடை தெரிந்து விட்டு அந்த இடத்துல அக்னி கலசம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சவங்களையும் கைது பண்ணி சிறையில் போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் வன்னியர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அரசு என்பதை நிரூபிக்கிறீங்களா?
அரசாங்கமும் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி, அந்த இடத்துல அக்னி கலசம் வச்சு கொடுப்போம் தானே நீங்கள் சொன்னீங்க. ஆனால் நீங்கள் வச்சு கொடுக்கல, வச்சதையும் இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் போராட்ட களத்துக்கு தள்ளாதீங்க. நீங்கள் போராட்ட களத்துக்கு நீங்கள் தள்ளனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எதிராக எப்படி செயல்படுவோமோ அப்படி செயல்படுவோம், உங்களுக்கு எப்படி பாடம் புகட்ட முடியுமோ அப்படி பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கத்தினுடைய அக்னி கலசத்தை நிர்வாகத்தை பார்க்கும் பொழுது வன்னியர்களுக்கு எதிராக திமுக செயல்படுவதாக நாங்கள் எண்ணுகின்றோம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார். ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பெற்றுத்தராத திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய கடுப்பில் இருக்காங்க வன்னியர்கள். பிசியில் உள்ஒதுக்கீடு கேட்டாங்க, ஆனால் எம்பிசி கொடுத்ததே செம்ம கடுப்பு. பிசிலிருந்து எதுக்கு எம்பிசி எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது திமுக செய்த சரிதான். அதற்கு பிறகு வன்னியர் கலசத்தை அகற்றி விட்ட பிறகு இன்றைக்கு வந்து அதை வைக்கக்கூடாது என்று தமிழக அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் அடம்பிடிப்பதனால டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குமிரி இருக்கின்றார். இனிமே தொடர்ந்து போராட்டம் தான், வன்னியர்களுக்கு எதிராகவா நீ செயல்படுற அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். உரிய முறையில் உரிய காலத்துக்குள்ளாக அங்கே வன்னியர் சங்கத்தினுடைய அக்னி கலசம் இடம்பெற வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். நான் இன்னைக்கும் சொல்றேங்க, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வந்து என்னப்பா நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு தலைவனிடத்துல சொல்லும், அவனை ஒரு தலைவனாக உருவாக்குவோம் நமக்கென்று, பிறகு நம்முடைய உரிமையை நம்ம பெற்றுக்குவோம். நமக்குள்ள இருக்கின்ற சாதிய வேறுபாடுகள் நம்மளை வந்து ரொம்பவே பலவீனப்படுத்துது, வேண்டாம் என்று ஒதுக்கிட்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அத்தனையும் ஒரு கொடையின் கீழே வரணும். இல்லையா மற்ற பிற்படுத்தப்பட்ட பெரும் சமூகத்துக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அவங்களும் துணை நின்று குரல் கொடுத்தார்கள் என்றால் இந்த மாதிரியான இழிவான செயலானது நடக்காது. ஏன்னா அதே நாயுடுமங்கலம் கூட்டோட்டில் எத்தனையோ கட்சியினுடைய சிலைகளும் கொடிகளும் இருக்கிறது. விசிகா கொடியும் சின்னமும் இருந்தால் பிரச்சனை, அதே மாதிரி வன்னியருடைய கொடியும் சின்னமும் இருந்தால் பிரச்சனை. அப்போது இந்த திமுக அரசாங்கமானது சில குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிராக வேலை பார்ப்பது போல தெரியல. அதனால தான் சொல்கிறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கு எதிராக திமுக செயல்படுகிறது என்று. ஸோ பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இன்னைக்கு வன்னியர்களுக்கு நடப்பது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகம், அவங்கள அரசியல் களத்தில் கோபப்படுத்தினாங்கன்னு வச்சுங்களேன், எந்த கட்சி கோபப்படுத்துதோ அந்த கட்சிக்கு அழிவு காலம் நிச்சயம். இதை தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுத்து சொல்கிறாரு. திமுக விரைவாக களத்தில் இறங்கி எல்லோருக்கும் அந்த இடத்துல இடம் இருக்கின்ற போது வன்னியர்களுக்கும் ஒரு இடம் ஒதுக்கி தரணும். அது பாரம்பரிய சின்னம், அது அவங்களுடைய அடையாளமாக பார்க்கின்றார்கள், புனிதமாக கருதுகின்றார்கள். அதனால் அக்னி கலசம் வேண்டும் என்பதை சொல்லி இந்த வீடியோவை முடிக்கின்ற போது சொல்கிறேன், பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அத்தனையும் ஒன்றா இருக்க வேண்டும், உயர்வு பெற வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேங்க. நன்றி.